உன் வீட்டுக்கு வந்தாங்களா? உன் வீட்டுக்கு தங்க வந்தாங்களா? உன் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்தாங்களா? உன் வீட்டுக்கு துணிமணிக்கு வந்தாங்களா? இல்லை உன் வீட்டில் எனக்கு வாழ்க்கை கொடுன்னு கேட்டு வந்தாங்களா? வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது தொப்பியம்மா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த சமூக ஊடகத்தை திறந்தாலே தொப்பியம்மாவை பற்றின பல விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே சிவனுக்கு பிறகு தொப்பியம்பாளினுடைய விஷயங்கள் தான் நிறைய நம்மளுடைய ஊடகத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது நிறைய கருத்துக்கள் நல்ல விதமாக வந்துட்டு இருந்தாலும் சில விஷயங்கள் தவறான ஒரு விஷயங்களை இந்த ஊடகங்கள் கொடுத்துருக்கு. அதை பற்றின விளக்கத்தை தான் நான் கொடுக்க வந்திருக்கேன். சித்தர் அப்படின்னு சொன்னாலே பெண் சித்தர் அப்படின்னு சொல்லி இங்கே நிலைநிறுத்தக்கூடிய வகையில் யாருமே இருக்க முடியல. அதற்கு தொப்பியம்மாவும் ஒரு விதிவிலக்கு அல்ல. ஏன்னா ஒரு பெண் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே அவங்கள நிறைய சமூக ஊடகங்கள் அவங்களுடைய பெயர்களை வந்து நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன், எந்தெந்த சேனலில் அவங்கள வந்து தவறாக சித்தரிச்சாங்க அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு வேற பிழைப்பே கிடையாதா? ஏன் வந்து எது எல்லாம் பேசுகிற இடங்களுக்கு போய் அவங்கள பற்றின விஷயங்களை நீங்கள் எடுத்து போடுறது குறைபாடாக இருக்குது. எதுவுமே பேசாமல் அந்த திருவண்ணாமலையை உங்களால் ஒரு நாளைக்கு ஒரு முறை சுற்றி வர முடியுமா? அப்படி சுற்றி வந்து கைவலி கால்வலி இல்லாமல் நீங்கள் வீட்டுக்கு போக முடியுமா? அப்படி அத்தனை விரத முறைகளையும் கடைபிடித்து அந்த திருவண்ணாமலையை வலம் வரக்கூடிய அந்த ஒரு தன்மை தான் நிறைய பேர் பயன்படுத்துவோம். ஆனால் அவங்க வருடம் முழுவதும் இத்தனையோ ஆண்டுகளாக வலம் வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு அருள் போராது அவங்ககிட்ட சொல்லுங்க. ரெண்டாவதாக, கொரோனா காலத்துல எப்படி ஓடி ஒளிஞ்சிங்க? மனுஷருக்கு மனுஷர் பேசுறது கிடையாது. மனுஷருக்கு மனுஷர் வந்து எதுவுமே பக்கத்து வீட்டுக்கு கூட போறது கிடையாது. உறவுகள்கிட்ட கூட முகக்கவசம் போட்டு பேசின நீங்க, ஆனா அன்னைக்கும் இதே தொப்பியம்மா ஊரை விட்டோ உலகத்தை விட்டோ எங்கேயும் போல, அதே திருவண்ணாமலையில வலம் வந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வாயில எச்சி ஒழுகுது, அதே மாதிரி பழைய ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கொரோனாவினுடைய பாதிப்பு துளியும் வரல. கொரோனா ஊசி ஒண்ணு கூட அவங்க போடவும் கிடையாது. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, அவங்க பைத்தியம், அவங்கள வந்து கீழ்ப்பாக்கத்துல கொண்டு போய் விடுங்க, பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில போய் சேருங்க, அவங்க சித்தர் கிடையாது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு முறை. இரண்டாவது ஒரு முறை என்ன வந்ததுன்னா, குடும்பம் இருக்கு, அவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு, குழந்தை இருக்கு, உறவுகள் இருக்கு. ஏன் திருமணமாகி உறவுகள் இருக்கிறவங்க சித்தராக முடியாதா? மகானாக முடியாதா? நீங்க அதை பார்த்தது இல்லையா? கேள்விப்பட்டது இல்லையா? பட்டினத்தார் எடுத்துக்கங்க, அவர் திருமணம் முடிஞ்சு ஒரு குழந்தையாகி அந்த குழந்தையே சிவனாக இருந்து அவரை வந்து சித்த நிலைக்கு அழைச்சிட்டு போனதை நீங்க பார்க்கலையா? அதே போல ராகவேந்திரருக்கு திருமணம் முடியலையா? தன்னுடைய மனைவி இறக்கலையா? அவங்களுக்கு குழந்தை இருக்கு, அவங்களுடைய வம்சாவளி இன்னுமே இருக்கு, அவங்க தெய்வமா இன்னைக்கு வழிபாட்டுக்கு இல்லையா? இந்த மாதிரி நிறைய பேரை என்னால சொல்ல முடியும். ஆனா போதும், ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு புரியறதுக்காக சொன்னா போதும். அதுபோல திருமணத்திற்கும் குழந்தைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சித்தராவதற்கும்? எல்லாருமே எல்லாத்தையும் கடந்த பிறகுதான் ஒரு சித்த நிலைக்கு வர முடியும். எதுவுமே கடராம நான் உடனே சித்தர் அப்படின்னு சொல்லி வர முடியாது. எல்லா கர்மாவையும் அவங்க கழிச்சிருக்கணும். அது 5 வயசுல கழிச்சவங்களும் இருப்பாங்க, 50 வயசுல கழிச்சவங்களும் இருப்பாங்க. அந்த கர்மா எப்போ கழியுதோ அப்ப தெய்வத்திற்கிட்ட போக முடியும்.
புரியுதா? அதே போல இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆன்மீகவாதிகள்ல இப்பா வாயை திறந்தா பொய், வாயை திறந்தா பிராடு அப்படியெல்லாம் இருக்கக்கூடியவங்களை ஓஹோன்னு பூ போட்டு ஆராதிக்கிற நீங்க ஒண்ணுமே சொல்லாம அவங்க பாட்டுல யாருக்கிட்டயாவது இது வரைக்கும் களவாண்டு இருக்காங்களா? பொய் சொல்லியிருக்காங்களா? இல்ல போய் ஏதாவது தவறு பண்ணியிருக்காங்களா? இல்ல உங்களை ஏதாவது அந்த திருவண்ணாமலையில இத்தனை ஆண்டு கணக்கா இருக்கிறவங்க யாரையாவது துன்புறுத்தி இருக்காங்களா? சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்கும், பெரிய ஆள் இருப்பீங்க, உங்களெல்லாம் வந்து அடிச்சிருக்காங்களா சும்மா இருக்கும்போது? நீங்க ஏன் அவங்கள தொந்தரவு பண்றீங்கன்னு கேட்கிறேன் நான். இதே ஒரு ஆண் சித்தர், ஒரு சாக்கடை சித்தர் நம்ம பார்த்துருக்கோம். அவங்களுக்கு இப்ப கோவில் கூட எழும்பியிருக்கு. அப்போ சாக்கடையிலே இருந்து சாக்கடை பக்கத்திலே இருப்பாரு. அவரை யாரும் போய் நீங்க திட்டல, யாரும் போய் பேட்டி எடுக்கல, யாரும் போய் அவங்கள தவறா சித்தரிச்சு இந்த மாதிரி ஊடகங்கள்ல பல மாதிரி பல விஷயங்களை போட்டது கிடையாது. அவங்க குடும்பம் எங்க இருக்கு, அவங்க எங்க வாழ்ந்தாங்க, நீங்க போய் தேடினது கிடையாது. ஆனால் ஒரு பெண் சித்தர் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால அவங்க எங்க இருந்தாங்க, என்ன மாதிரி, என்ன விவரம், அவங்க பைத்தியம், அவங்க அந்த மாதிரி இந்த மாதிரி, இதெல்லாம் எதுக்கு? நீங்க யாரு நீங்க கேட்கறதுக்கு? சொல்லுங்க பார்க்கலாம். அவங்கனால என்ன துன்பம்? ஒரு பைத்தியம் திருவண்ணாமலையை சுத்தி தான் நடக்கணுமா? அடுத்த ஊருக்கு போக தெரியாதா? திருவண்ணாமலையை வள வர்றது மட்டும்தான் அவங்க வேலையா இருக்கணுமா? 100க்கு 100 தொப்பியம்மா அவர்கள் சித்தர் தான். யாரையும் அவர்கள் தொந்தரவு பண்ணல. எனக்கு ஆசிரமம் வைங்கன்னு சொல்லலை, எனக்கு அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு கேட்கல, எனக்கு ஆடை அலங்காரம் பண்ணுங்கன்னு கேட்கல. நீங்களா போறீங்க, காலில் விழுறீங்க, அவங்கள உட்கார விடாம அமைதி நிலையில இருக்க விடாம தொந்தரவு பண்றீங்க. அதனால அவங்க அவங்களுடைய எதிர்ப்பை காமிக்கிறாங்க. ஐயோ பைத்தியம் அடிக்குது. ஒரு வெளிநாட்டுக்காரரு அந்த அம்மா பின்னாடி இப்ப சமீப காலமா ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ஒரு வருஷமா அந்த அம்மா பின்னாடியே அவரும் வந்து திருவண்ணாமலையை வலம் வர்றார். உடனே அந்த அம்மாவை வச்சு சம்பாதிக்கிறாங்க. யார் கொண்டு போய் கோடி கோடியா கொட்டிட்டு இருக்காங்க? நீங்க பாத்தீங்க சம்பாதிக்கிறத. அந்த அம்மா பார்த்தா சம்பாதிக்கிற மாதிரியா இருக்கு. எனக்கு என்ன கோவம் அப்படின்னா, நிறைய நல்ல விஷயங்கள் வந்துட்டு இருந்தா கூட ஒரு சில மீடியாக்கள் போட்ட உடனே அதுக்கு கீழே கமெண்ட்டுகளை போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தான் அவங்கள போய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில சேருங்க, ஐயோ அச்சி வாயெல்லாம் எச்சி ஒழுகுது, உன் வீட்டுக்கு வந்தாங்களா, உன் வீட்டுக்கு தங்க வந்தாங்களா, உன் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்தாங்களா, உன் வீட்டுக்கு துணிமணிக்கு வந்தாங்களா, இல்லை உன் வீட்டில் எனக்கு வாழ்க்கை கொடுன்னு கேட்டு வந்தாங்களா? இல்லையே. அப்போ இந்த ஊடகம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மோசமான காரியம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஒண்ணுக்கு மற்ற கழுதைகளை தூக்கி விட்டுடுது. ஒரு சித்த நிலையில ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்கள வந்து ஏதாவது ஒரு சில்லுவண்டுக தான் போய் பேட்டி எடுக்கிறோன்ற பேர்ல அவங்கள தவறான சித்தரிப்பு. நான் போடுற அந்த 2 சேனல்காரனையும் போய் பாருங்களேன், ரொம்ப சில்லுவண்டுக தான். போய் என்ன பண்றாங்க, எது போலி, எப்பா கண்டுபிடிச்சிட்டீங்கப்பா, பெரிய விஷயம், அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்கு, பெரிய கண்டுபிடிப்பு, உலகத்துல யாருக்கும் இல்லாத கண்டுபிடிப்பு, உனக்கு ஒரு வேலையே இல்லையா, அப்படி உனக்கு சம்பாதிக்கணுமா? அவங்களோட ஒரு 4 நாள் அவங்கள மாதிரியே இரு, அதற்கு பிறகு அவங்கள பத்தி என்ன வேணா தவறா போடு, நான் ஒத்துக்கிறேன். நீங்களாம் குளிக்கலைன்னா அவன் பக்கத்துல எவனும் நிக்க கூட மாட்டான். இன்னைக்கு அந்த அம்மா எத்தனை ஆண்டு கணக்கா குளிக்காம ஒரு எச்சு ஒழுக விட்டு பழைய துணி போட்டிருந்தாலும் இன்னைக்கு அவங்க கிட்ட வாங்குற அருளுக்காக நிக்கிற எத்தனையோ மக்களை நான் பார்த்துட்டு இருக்கேன். எத்தனையோ பேர் அவங்க பின்னாடி, ஒரு வெளிநாட்டுக்காரரு அவர் பாட்டில் அந்த அம்மா பின்னாடி போறாரு. அவருக்கு என்ன உணர்ந்தாரோ, அவருக்கு என்ன அருள் கிடைச்சதோ பின்னாடியே போறாரு. ஐயோ பணம் சம்பாதிக்கிறாங்க. மணிகண்டன் எவ்வளோ பெரிய நல்ல மனுஷன். அவரை பார்த்த வரைக்கும் பெரிய ஒரு தர்மகர்த்தான்னு சொல்லணும். ஏன்னா தர்மத்திலேயே பெரிய தர்மம் இந்த இறந்தவர்களை அடக்கம் பண்ற தர்மம். அவர் அந்த மாதிரி தர்மம் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன். அவரு அந்த அம்மாவுக்கு பணிவிடை செஞ்சுட்டு இருந்தார். உடனே அவரை இந்த அம்மாவை வச்சு பிழைக்க போறாரு, சம்பாதிக்க போறாரு, ஆசிரமம் கட்ட போறாரு. உடனே குடும்பத்தை கொண்டு வந்து இதோட கோர்த்து சண்டை மூட்டி விட்டு என்னென்னமோ பண்ணி கடைசியில உழைச்சி விட்டுட்டாங்க. அவர் அழகா அந்த அம்மாவுக்கு பூ வச்சு விட்டு வளையல் போட்டு விட்டு நல்லா பார்த்துட்டு இருந்தார். ஒரு தாயை போல கவனிச்சிட்டு இருந்தார். அப்படியே ஆனா உங்களுக்கு என்ன, ஆசிரமம் வந்தா வந்துட்டு போகுது, யாராவது போய் 15 கொடுத்தா கொடுத்துட்டு போறாங்க, உனக்கு என்ன, அவங்களுக்கு அருள் கிடைச்சிருக்கும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி போலியான விஷயங்கள் நிறைய பரவிட்டு இருக்கு மக்கா. ஏன்னா அது கொஞ்சம் வலியா இருந்தது. நிறைய பேர் இப்போ சமீபத்துல ஒரு இடத்துல நிர்வாணமா ஒரு பெண் வந்து சித்தர் நிலையில இருந்தாங்க, படுத்த மானைக்கு. அவங்களுக்கு நிறைய பேர் போய் ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அவங்க இப்ப இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து மூடி மறைக்கப்பட்டது. பெண்கள்னா மட்டும் ஏன் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு இன்னும் தெரியல எனக்கு. அவங்கள போலியாக்குறது, அவங்கள பிராடாக்குறது, அவங்கள தவறான வழியில சித்தரிக்கிறது. உண்மையாகவே தவறு இழைக்கிற எத்தனை சாமியார்கள் இருக்கத்தான் செய்றாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா எல்லாத்தையும் அதே வழியில சேர்த்து நீங்க பண்ற விஷயங்கிறது தவறு. அப்போ அம்மா மேல குற்றச்சாட்டு என்னன்னா, அவங்க பைத்தியம், குழந்தைகள் இருக்கு, குடும்பம் இருக்கு, அவங்க வந்து கீழ்ப்பாக்கத்துக்கு போக வேண்டியவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் சொன்னது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அவங்க அப்படி கிடையாது. அவங்க உண்மையாகவே ஒரு சித்த நிலையை பெற்றவர்கள் தான். திருமணத்திற்கும் சித்த நிலைக்கும் ஒரு விஷயமும் தடை கிடையவே கிடையாது. அறியாத ஜனங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கு, இந்த மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்கு. ஏன்னா தன்னுடைய கர்மாவை என்னைக்கு கழிச்சு முடிக்கிறாங்களோ அந்த நிமிஷம் இறைவன் தன்னுடைய பாதைக்கு அழகா எடுத்துட்டு வந்துடுவார், யாரா இருந்தாலுமே. அப்ப அந்த அந்த ஒரு விஷயம் புரியாத மக்களுக்கு போய் நம்ம எதுவுமே சொல்லி புரிய வைக்க முடியாது. அதனால தொப்பியம்மாவை பத்தி தவறான விஷயங்கள் யார் சொன்னாலும் தயவு செய்து நம்ப வேண்டாம். அவங்க ஒரு சித்தர் தான், 100க்கு 100 சித்தர் தான். அவங்க கிட்ட போய் அவங்கள தொந்தரவு பண்ணாம அவங்க கிட்ட ஆசி வாங்க வேண்டியது தான் நீங்க செய்யக்கூடியது. ஏன்னா யாரையுமே போய் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஐயோ அவங்க கிட்ட ஆசி வாங்கினா நல்லதுன்னு நம்ம மக்களுக்கு தெரிஞ்சது உடனே போய் அவங்கள பாதத்தை பிடிக்கிறது, காலை பிடிக்கிறது, கையை பிடிக்கிறது, எங்கனே உட்கார விடாம தொந்தரவு பண்றது. அதனால அவங்க அடிச்சிடுறாங்க. அதான் விஷயம். அதுக்கு முன்னாடி சும்மா இருக்கும்போதே யாராவது ரோட்ல போறவங்கள ஓடி போய் அடிச்சாங்களா? அவங்கள போய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில சேர்க்க சொல்லுங்க பார்ப்போம். அதனால இந்த ஊடகம்ங்கிறது யாரையும் ஒரு நொடியில தூக்கியும் விடும், யாரையும் ஒரு நொடியும் இறக்கியும் விடும். அப்படிப்பட்ட ஊடகம் மக்களாகிய நீங்கள் சரியா இருங்க. எது சரி எது தவறு அப்படிங்கிறத முழுமையா புரிஞ்சுக்கோங்க. இங்க சொல்றதெல்லாம் தலையாட்டக்கூடிய தலையாட்டி பொம்மையா வந்து யாரும் இருக்காதீங்க. ஒரு தவறா சொல்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல போய் தவறா நீங்கள் சொல்லுங்க. இல்ல நீ சொல்றது தவறு அப்படிங்கிறத சுட்டி காட்டுங்க. அதுதான் நீங்க வந்து ஃபோன்ல நெட்டு போட்டு வேலை மெனக்கிட்டு உட்காந்து பார்க்கும்போது அவங்களுக்கு சொல்லக்கூடியது உங்களுடைய எதிர்ப்பா இருக்கணும். இல்லாம ஒருத்தர் தப்பா போட்டாங்கன்னு உடனே அவங்கள போய் தப்பா கமெண்ட் பண்றது, சரியா போட்டாங்கன்னு உடனே சரியா கமெண்ட் பண்றது, ஏன் மக்கா அதெல்லாம் இல்ல? கொஞ்சம் அது ஒரு சங்கடமா இருந்தது. ஏன்னா இந்த ஊடகத்துக்குள்ள இது முன்னாடியே வந்த செய்திகள் தான். நான் இந்த ஊடகத்தை இப்பதானே வந்து பார்க்க முடியுது. அதனால எனக்கு அது ஒரு கொஞ்சம் காயமாக இருந்தது. அதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நன்றி, வணக்கம்.